முத்துவும் மீனாவும் கிருஷை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அப்போ கிருஷிக்கிட்ட என்ன நடந்தது, உன் அம்மா யாரு, நீ பார்த்துருக்கையில அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. உடனே கிருஷ் இருந்துக்கிட்டு அவங்க உம்முனேவும் தலையை கீழே போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஸ்கூலை பற்றி கேட்ட உடனேமேவும் இந்த மாதிரி ஸ்கூலில் என் அம்மா வந்து வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னையா, அதனால தான் நான் குத்துனேன் அப்படிங்கிறதையே சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால இவங்க ரெண்டு பேருமேவும் இப்படியே எப்படிங்க நாளைக்கு கூட்டிகிட்டு போய் கிருஷை விடுறது, இதே மாதிரியேவும் இன்னொரு டைமும் இதே மாதிரி ஏதாவது பண்ணிட்டேன் அப்படின்னா எப்படிங்க நம்ம கிருஷை தேடி கண்டுபிடிக்கிறது, அதனால் இவனுக்கு நம்ம ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம்தான் நம்ம வந்துட்டு இவனை கொண்டு போய் விடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க அம்மா சந்திரா கிட்ட வந்துட்டு, அம்மா நீ நல்லா பத்திரமா பார்த்துக்கோ கிருஷை, நான் கிளம்பி போகிறேன், டைம் ஆகிடுச்சு, போய் இன்னும் சமைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு எல்லா வேலையும் சமைச்சு முடிச்சுட்டு எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் முத்துவும் மீனாவும் பேசிக்கிறாங்க. மாதிரி என்ன மீனா, ஏன் எப்படி நாளைக்கு அந்த பொண்ணு வேற கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்கு, அதான் அந்த வித்யாவோட ஃப்ரெண்டுன்னு சொன்ன இல்லை மகேஸ்வரி, அந்த பொண்ணு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனேவும் எங்கள் மீனா இருந்துக்கிட்டு, இல்லைங்க நான் சீதாவுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சமைக்கும் போது தான் ஃபோன் பண்ணி கேட்டேன், இது மாதிரி கிருஷிக்கு இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் சீதா வந்து சொன்னா, இங்கே எங்கள் ஹாஸ்பிட்டலில் அவன் வந்து சைக்காலஜி மூலமாக அவன் என்ன நினைக்கிறான் என்ன பண்ணுறான் அப்படிங்கிறத வெளிக்கொண்டு வந்துடுவாங்க, அதனால் நீங்கள் அங்கே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வாங்க, அதுக்கு டாக்டர்ஸ் தனியாக இருக்காங்கக்கா அப்படின்னு சொன்னான். நம்ம கிருஷி மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க, அதனால் நம்ம நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு தான் அந்த பொண்ணவே பார்க்க போகிறோம், அதனால தான் ஸ்கூலில் கொண்டு போய் விட்டால் நல்லா தெளிவாக இருப்பான்ல, அவன் மனசில் இருக்கிற இதெல்லாம் எல்லாமே கேட்டு நம்ம எது வேணாலும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கொண்டு போய் விட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் கிருஷ வந்துட்டு இப்படி சொன்ன உடனே ரோகிணிக்கு பயம் வந்துடுது. எப்படியும் அவன் நம்மளை பற்றி சொல்லிடுவானே, இப்படி வந்து அவனை வந்து டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் செக் பண்ணா கண்டிப்பாக நம்மளை பற்றின உண்மையை சொல்லிடுவான் அப்படிங்கிற ஒரு பயம் வருது. அதுக்கப்புறமா தான் எங்கள் ரோகிணி நல்லா எப்படியாவது நம்ம டாக்டரை பார்க்க போகிற மாதிரி போய் கிருஷிக்கிட்ட நம்ம பேசியே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அடுத்த நாள் காலையில் எழுந்த உடனே சீக்கிரம் சீக்கிரமாக சமைக்கிறாங்க. ஏய் இன்னைக்கு அது பண்ணு இது பண்ணு அப்படின்னு ஆர்டர் மேலே ஆர்டர் போடுறாங்க விஜயா. என்ன இது இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு எங்கள் முத்துவுக்கு பயங்கர கோவம் வருது. மீனா சமைச்சது போதும் கிளம்பு, கிருஷை பார்க்க போகணும்னு சொல்கிறாங்க. இங்கே பாருடா, கண்டவங்களுக்காக வீட்டில் இருக்கிறவங்க பட்டினி கிடக்கணுமா அப்படின்னு சொல்ல, ஏன் உங்களுக்கெல்லாம் கை இல்லையா, போட்டு சாப்பிட்டுக்கோங்க, மீனா பரிமாறினா தான் நீங்கள் சாப்பிடுவீங்களா, சமைக்கிறதும் அவளே பரிமாறுறதும் அவளேவா, நீங்களா எடுத்து பரிமாறிக்கோங்க, அவள் சமைச்சு மட்டும்தான் வச்சிருக்கா, இனிமேலும் சமைக்கக்கூடாதுன்னு தான் சொல்கிறேன், ஆனால் அவள் தான் கேட்க மாட்டேங்கிறா, அவள் வீடுங்கிற மாதிரி செய்கிறா, ஆனால் இந்த வீட்டில் யாருக்குமே அது தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்துட்டு கோவப்படுத்தாதீங்க, நான் முக்கியமான ஒரு விஷயமா கிளம்பிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு எங்கள் முத்து வந்துட்டு மீனாவை கூட்டிக்கிட்டு கிளம்பி போகிறாங்க. அங்கே போயிட்டு அவங்க அம்மா வீட்டிலேருந்து கிருஷை கூட்டிக்கிட்டு கிளம்பி போக சந்திரா இருந்துக்கிட்டு நானும் வரட்டா மீனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மா எதுக்குமா, நானும் அவரும் இருக்கோம்ல, பத்தாதுக்கு சீதாவும் அங்கே தான் இருக்கா, நாங்கள் பார்த்துக்குறோமா, நீ இங்கே கோயிலுக்கு போகணும் பூ கட்டணும்னு சொன்னேன், அதனால நீ போமா அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா நானாவது வரட்டா அப்படின்னு சத்யா கேட்குறாங்க. இல்லைடா சத்யா, நானும் மாமாவும் இருக்கோம், சீதா இருக்கா, நாங்கள் பார்த்துக்குறோம், நீ உன் வேலையை பாரு, வேலை இருக்குன்னு சொன்னையில கிளம்பி போ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரிக்கா நான் கிளம்பி போகிறேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து முத்து மீனாவும் கிரிஷை கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அங்கே போயிட்டு சீதா பார்க்குறாங்க. சீதா வந்துட்டு என்ன இந்த மாதிரி அக்கா என்ன பேசுகிறான், ஏதாவது பேசுகிறானா இல்லை இன்னும் அப்படியே தான் இருக்கிறானான்னு சொல்லி கேட்க, எங்கே சீதா அவங்க அம்மாவை பற்றி கேட்டால் எதுவுமே பதில் சொல்ல மாட்டேங்கிறான். அந்த பென்சிலை வச்சு அந்த பையனை குத்துனது, அதுக்கப்புறம் போலீஸில் பிடிச்சிட்டு போ கொடுத்துருவேன் அப்படின்னு சொன்னது, அதுதான் அவனுக்கு வந்து பதிஞ்சிருக்கு. அதனால தான் அவனை வந்து இந்த மாதிரி கூட்டிகிட்டு வந்து கேட்டா அவன் மனசில் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம்ல, அதுக்காக தான் சீதா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாதக்கா, கண்டிப்பாக கிருஷி என்ன நினைக்கிறான் அப்படிங்கிறத டாக்டரே சொல்லிடுவாங்க. நீங்கள் வந்து டாக்டர் சொன்னதை வச்சு கேட்கும்போது உங்களுக்கே அவன் என்ன நினைக்கிறான் அப்படிங்கிறது புரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் எங்கள் முத்து வந்துட்டு சரி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பேசிகிட்டு இருக்கும்போது தான் ரோகிணி எதிர்த்த மாதிரி வராங்க. ஏங்க அங்கே பாருங்களே ரோகிணி வராங்க அப்படின்னு மீனா சொல்ல, இங்கிட்ட திரும்பி பார்த்தா ரோகிணி வந்துட்டு இருக்காங்க. அப்போ சீதா இருந்துக்கிட்டு அக்கா நான் தான்க்கா அவங்களுக்கு வந்து அவங்க தான் கேட்டாங்க இங்கே டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்கான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வாங்கன்னு சொல்லி நான் தான்க்கா சொல்லியிருந்தேன், அதனால தான்க்கா வந்திருக்காங்கன்னு சொன்ன உடனே இவங்களுக்கு டவுட் வரல பெருசாக. அதுக்கப்புறம் மகேஸ்வரி வெளியில் நிற்கிறத பார்த்துட்டு காருக்குள்ளே உட்காரு, கண்டிப்பாக முத்து மீனா வந்தால் நீ மாட்டிப்பேன்னு சொல்லிட்டு உள்ளே உட்கார சொல்லிட்டு வராங்க. அப்புறம் இங்கே எல்லாருமே கிளம்பி போனதுக்கப்புறம் கிருஷ்ணன் மட்டும் தனியாக கூப்பிடுறாங்க ரோகிணி. தனியாக கூப்பிட்டு இங்கே பாரு, அங்கே டாக்டர் உள்ளே போய் கேட்டால் என்னை பற்றி எதுவுமே சொல்லக்கூடாது, புரியுதா, நான் தான் உன் அம்மா ரோகிணி அப்படிங்கிற விஷயமெல்லாம் சொன்னேன் தொலைச்சிடுவேன் அப்படின்னு இங்கே ரோகிணி மிரட்டி வைக்க கிருஷு ரொம்ப பயந்து போயிடுறான். அதுக்கப்புறம் தான் இங்கே முத்து மீனாவும் டைம் ஆயிடுச்சு டாக்டர் வந்திருப்பாங்க அப்படின்னு எங்கள் முத்து வந்து மீனாவுக்கு ஃபோன் போடுறாங்க. ஆ நான் ரெடி ஆயிட்டேங்க அப்படின்னு சொல்ல, அப்புறம் உடனே எங்கள் சீதாவும் டாக்டர் வந்ததுக்கப்புறம் முத்துக்கும் மீனாக்கும் கால் பண்ண ரெண்டு பேருமேவும் ஆ கிளம்பி வந்துட்டே இருக்கோம் சீதா அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததுக்கப்புறமா கிரிஷை கூட்டிகிட்டு போய் உள்ளே உட்கார வைக்கிறாங்க. டாக்டர் சரி பண்ணிடலாம்ல, சின்ன பையன், அவங்க அம்மாவும் துபாயில் இருக்காங்க, பார்த்துக்கிறதுக்கு கூட ஆள் கிடையாது, அவங்க பாட்டியும் வயசானவங்க முடியாமல் இருக்காங்க, அதனால் இவனை வந்து ஹாஸ்டலில் சேர்த்துருக்காங்க. அதாவது ஒரு பையனோட கையெல்லாம் பென்சிலில் போட்டு குத்தி அந்த மாதிரிலாம் நடந்திருக்கான், அதனால் அவன் மனசில் என்ன இருக்குது, ஏன் இப்படியெல்லாம் நடந்துக்கிறான் அப்படின்னு எங்களுக்கு புரியல, அதான் டாக்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. கவலைப்படாதீங்க, அவன் மனசில் எதுவாக இருந்தாலும் இப்போ சொல்லிடுவான், எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து மீனா இருந்துக்கிட்டு கிரேஷ் உனக்கு என்ன தோணுதோ அதை தான் சொல்லணும், புரியுதா, யாருக்கும் பயப்படக்கூடாது, எதுக்கும் பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரிங்க ஆண்டி அப்படின்னு கிறிஸ் ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறான். தன்னுடைய அம்மா சொன்னதுக்கும் எங்கள் மீனா ஆண்டி சொன்னதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது, அதனால் நம்ம அம்மாவோட மீனா ஆண்டி ரொம்ப பரவாயில்ல, அப்படின்ட்டு மீனா மேலே கிரிஷுக்கு இன்னும் பாசம் அதிகமாகுது. அதுக்கப்புறம் கிரிஷை உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி உன் பேர் என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்க, என் பேர் கிரிஷு அப்படின்னு சொல்ல, சரி உன் இப்போ நீ யார் கூட இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் வந்து மீனா ஆண்டி முத்து அங்கிள் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் உன் அம்மா இப்போ எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்ல, அம்மா மீனா ஆண்டி வீட்டில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க இவன் இப்படி பேசுகிறான், நம்ம வீட்டில் எங்கே அவங்க அம்மா இருக்காங்க? மீனா நீ கொஞ்சம் அமைதியாகிரு, அவன் என்ன சொல்கிறான் அப்படிங்கிறத கேட்கலாம், அப்புறம் டாக்டரே சொல்லுவாங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் இன்னொரு இன்னொரு வாட்டி கேட்குறாங்க, உன் அம்மா இங்கே இருக்காங்களா இல்லை வேற எங்கேயாச்சும் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, என் அம்மா மீனா ஆண்டி வீட்டில் தான் இருக்காங்க, நான் என் கூடயே தான் இருக்காங்க எப்போவுமேவும் அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு யாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்க, என் அம்மாவை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உன் பாட்டி யார் கூட இருக்காங்க அப்படின்னு கேட்க, என் பாட்டி என் கூட இருந்தாங்க, அதுக்கப்புறம் இப்போ என் கூட இல்லை அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் இங்கே கிருஷிக்கிட்ட உன் அம்மா பேர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. என் அம்மா பேர் என் அம்மா பேர் ரோகிணி அப்படின்னு சொல்கிறாங்க. உன் அம்மா பேர் ரோகிணியா அப்படின்ட்டு இங்கே மீனா வந்து புதுசாக திடீர்னு என்ன இவன் இப்படி பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க. திரும்பவும் கேளுங்க டாக்டர் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கேட்க, நல்லா தெளிவாக சொல்லு, உன் அம்மா பேர் ரோகிணி தானா அப்படின்னு சொல்ல, ஆமாம். உன் அம்மாவுக்கு வேறு ஏதாவது பேர் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இருக்குது, இன்னொரு பேர் கல்யாணி, என் அம்மாவுக்கு ரெண்டு பேர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இங்கே வந்துட்டு முத்துவுக்கும் மீனாவுக்கும் விஷயம் தெரியுது. அப்படின்னா ஏங்க ரோகிணி தான் கிறிஷோட அம்மாவா, அதனால தான் நம்மளை ஃபாலோ பண்ணிகிட்டே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுக்கு ஒரு பக்கம் சந் ஒரு பக்கம் கோவம் அதிகமாகுது. இந்த பக்கம் முத்து வந்துட்டு, பார்லரம்மா சின்ன சின்ன விஷயம் இல்லை, பெரிய விஷயம் ஏதோ ஒன்று மறைச்சிருக்குன்னு சொன்னேன்ல, இப்போ தெரியுதா அதுக்கு காரணம் என்னன்னு? ரோகிணியோட அம்மா அன்னைக்கு அழுதுகிட்டு போனாங்கல்ல உங்ககிட்ட நான் பெரிய விஷயத்த மறைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த விஷயம் வேற எதுவும் இல்லை, இதுதான் மீனா, அவங்களால சொல்ல முடியல, முடியாமல் தவிச்சிருக்காங்க, தான் பொண்ணோட வாழ்க்கை போயிடுமே அப்படிங்கிறதுனால அதை அப்படின்னு இங்கே பேசிகிட்டு இருக்காங்க. கேட்க வேண்டியது எல்லாமே கிருஷிக்கிட்ட கேட்க எல்லாத்துக்கும் கரெக்டாக பதில் சொல்லிட்டு எந்திரிச்சுக்கிறான். உடனேவும் எங்கள் முத்து மீனாவும் கிருஷை கூட்டிகிட்டு வெளியில் போக ரோகிணி வந்துட்டு வெளியில் அவங்க பாட்டுட்டு நின்றுட்டு இருக்காங்க. என்ன சீதா பார்த்துட்டாங்களா அப்படின்னு சொல்ல, ஆ பார்த்துட்டாங்கக்கா, அதான் இது வந்து மாத்திரை எல்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க, வாங்கிட்டு போகிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்ல, சரி சரி இங்கே நடந்ததை எதையுமே அவங்க கிட்ட சொல்லிக்காத அப்படின்னு சொல்லிடுறாங்க. இல்லைக்கா நான் சொல்ல மாட்டேன். என்னக்கா இவ்வளோ மோசமான வேலை பார்த்துருக்காங்க, பெத்த பிள்ளைய இப்படி தவிக்க விட்டுட்டு அவங்களுக்கு அவங்களோட வாழ்க்கை தான் பெருசாக படுது அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் அவங்க அவங்களோட பிரச்சனை சீதா, நம்ம இதில் தலையிடக்கூடாது. சரி சீதா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. ரோகிணியும் மாத்திரையை வாங்கியும் வாங்காமையும் டக்குன்னு கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் இவங்களுக்கு முன்னாடி வீட்டில் இருக்காங்க. கிரிஷுக்கு வழியிலேயேவும் சாப்பிட வாங்கி கொடுத்து நேராக அம்மா வீட்டில் கொண்டு போய் விடலாமா இல்லை இங்கே கூட்டிகிட்டு போகலாமான்னு மீனா யோசிக்க, இல்லை மீனா இன்னைக்கு கிரிஷ் நம்ம கூட வரட்டும், அதாவது அவன் வந்து இன்னைக்கு எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும்ல, அதான் சொன்னேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராங்க. முத்துவுக்கு வந்து வீட்டில் எல்லாரும் முன்னாடியே சொல்லணுங்கிறதுக்காக தான் கூட்டிகிட்டு வராரு. கிரிஷை கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமா எங்கள் அண்ணாமலை கேட்குறாரு, என்னடா சொன்னாங்க முத்து, கூட்டிகிட்டு போனீங்கல்ல என்ன சொன்னாங்கன்னு கேட்க, உடனே அவங்க இருந்துக்கிட்டு விஜயா சொல்கிறாங்க, காசுக்கு கேடா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, எவ்வளோ பெத்த பிள்ளைக்கு இவங்க எதுக்குங்க இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கணும் அப்படின்ட்டு விஜயா சொல்கிறாங்க. இங்கே பாரு விஜயா, இங்கே பேசி முடிக்கிற வரைக்கும் இனிமேல் ஒரு வார்த்தை நீ பேசக்கூடாது அப்படின்னு எங்கள் அண்ணாமலை அடக்குறாரு. உடனே இந்த பக்கம் முத்து சொல்கிறாரு, அப்பா இங்கே வந்துட்டு கிரிஷோட அம்மா யாருன்னு எங்களுக்கு தெரியும்ப்பான்னு சொல்கிறாங்க. ஐயோ என்னாச்சு, அங்கே டாக்டர்கிட்ட கிரிஷ் உண்மையை சொல்லிட்டானா அப்படின்னு ரோகிணி பதட்டமாகறாங்க. ஆமாம் பார்லரம்மா, நாங்கள் இங்கே பேசிகிட்டு இருக்கும்போது உனக்கு எதுக்கு ரொம்ப வேர்க்குது அப்படின்னு முத்து கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் நல்லா தான் இருக்கேனே அப்படின்னு ரோகிணி சொல்ல, இங்கே பாருங்க எல்லாத்துக்கும் காரணம் அவங்க தானே, அப்புறம் அவங்களுக்கு வேர்க்காதா? இங்கே பாருங்க ரோகிணி, இவ்வளோ கீழ்த்தனமான வேலை பார்த்துருப்பீங்கன்னு சத்தியமாக நான் நினச்சி கூட பார்க்கல. எப்படி உங்களோட வாழ்க்கை மட்டும்தான் உங்களுக்கு முக்கியம் அப்படின்னு பெத்த பையனை கூட ஒதுக்கி வச்சுட்டு ஹாஸ்டலில் சேர்த்துட்டு எப்படி உங்களால் இப்படி நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க முடியுது அப்படின்னு ஒரு மீனா கேட்குறாங்க. என்ன மீனா என்னென்னமோ பேசுகிறீங்க? போதும் ரோகிணி, ரொம்ப நடிக்காதீங்க. நீங்கள் பண்ணின விஷயம் எல்லாமேவும் வெளியில் வந்துருச்சு. இதுக்கு மேலே நீங்கள் நடித்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. கிருஷி எல்லாத்தையும் சொல்லிட்டான், கிருஷுக்கு அம்மா நீ தான், கிருஷுக்கு அப்பா கிடையாது அப்படின்னு சொல்லிட்டான். இப்போ அம்மா வேற என் கூட தான் இருக்குன்னு சொல்லிட்டான். மாமா அவன் தான் மாமா, அவன் வாயால் எல்லா உண்மையுமேவும் சொல்லிட்டான். இதுக்கு பின்னாடி ரோகிணி தான் இருக்காங்க, ரோகிணி தான் கிரிஷோட அம்மா. எனக்கு கேட்ட உடனே அப்படியே ரொம்ப உடம்பெல்லாம் நடுங்கிடுச்சு மாமா. எப்படி அவங்களால இப்படி பையனை விட்டுட்டு, அதுவும் அத்தை எத்தனை திட்டு திட்டிருப்பாங்க, அதையும் இப்படி வாங்கி தொடச்சிட்டு ச்சே அவங்கள மாதிரி ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்ல, உடனே முத்து இருந்துக்கிட்டு, என் அம்மா எதுக்கு எவ்வளவோ பரவாயில்ல, என் அம்மா இந்த அளவுக்கு இருந்து நான் இவ்வளோ மோசமாக இருக்கிறேன், இன்னும் இதில் வேற பார்லரம்மா இப்படி இருந்து அங்கே கிருஷு இன்னும் ரொம்ப மோசமாயிடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் என்னடி நினச்சிக்கிட்டு இருக்கிற, ஆளாளுக்கு ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்காங்க உன்னை பற்றி, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. உடனே எங்கள் அண்ணாமலையும், என்ன ரோகிணி இதெல்லாம் என் பசங்க பொய் சொல்ல மாட்டாங்க, அதுவும் முத்து கண்டிப்பாக பொய் சொல்ல மாட்டான், உண்மையை சொல்லு, கிறிஷோட அம்மா தானா நீயே அப்படின்னு கேட்க, என்னை மன்னிச்சிடுங்க அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி காலில் விழுந்து கெஞ்சுறாங்க. என்னைய மன்னிச்சிடுங்க அங்கிள், நான் தான் நான் தான் ரோகிணி, நான் தான் கிறிஷோட அம்மா ரோகிணி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் இங்கே அண்ணாமலை இருந்துக்கிட்டு, எழுந்துரு முதல்ல, உனக்கு வெக்கமா இல்லை இப்படி ஒரு கேவலமான காரியத்தை பண்ணுறதுக்கு அப்படின்னு அண்ணாமலை திட்டிக்கிட்டு இருக்க திட்டிட்டு இருக்கும் போதேவோ விஜயா கழுத்தை பிடிச்சி வெளியில கொண்டு வந்து தர தரன்னு இழுத்து விடுறாங்க. இழுத்து விட்டு கதவை சாத்திடுறாங்க. என்னை கேட்காம அவளை யாரும் உள்ள விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ரோகிணி தன்னோட வாழ்க்கையை நினச்சி அழறாங்க. இதுக்கு மேலே நம்ம மனோஜோட சேர்ந்து வாழவே முடியாது அப்படின்ட்டு அழுதுகிட்டு இருக்கிறாங்க.